வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஹெல்த்தியான பீட்ரூட் குழி பணியாரம் செய்யலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். இது கூடவே கொஞ்சமாக பொ பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இது வதங்கின பிறகு இது கூட நூறு கிராம் அளவுக்கு துருவின பீட்ரூட் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இப்போ இதில் ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி மூடி வைக்கும் போதே அது ஒரு ஐம்பது பர்சன்ட்டு வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அதை நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூட மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, பீட்ரூட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழி பணியார கல்லில் எல்லா குழியிலையும் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நம்ம வீட்டில் எப்பவும் வச்சுருக்க தோசை மாவு எடுத்து பாதி குழி அளவுக்கு ரொம்புற மாதிரி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றின பிறகு அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது மேலே மறுபடியும் நம்ம தோசை மாவை வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ சுற்றி கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கிட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை குக் பண்ணிக்கலாம். தீ அதிகமாக வச்சா வெளியே கருகிடும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவந்து கிறிஸ்பியாக ஆகிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு அதே மாதிரி ஸ்டவ்வை லோ டு மீடியம்லேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வேக வச்சுக்கலாம். இந்த ஈவினிங் டைமில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஒருவேளை நமக்கு லன்ச் டைமில் நம்ம செஞ்ச சைட் டிஷ் பீட்ரூட்லாம் லெஃப்ட் ஓவர் ஆகிடுச்சுன்னா ஈவினிங் டைமில் இந்த மாதிரி குழி பணியாரமாக செஞ்சு கொடுத்தா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தியான குழி பணியாரம். பீட்ரூட் பிடிக்கலன்னா கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டா குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பீட்ரூட் குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இந்த பணியாரத்து கூட ஏதோ ஒரு சட்னி, தேங்காய் பொட்டுக்கடலை சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு சர்வ் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.